அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை சார்பாக ஆகஸ்ட் மாதம் ஒரு அற்புதமாக பதினேழு பொருட்களை ஒரே காம்போ ஆஃபர் மாதிரி நம்ம கொடுக்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை இந்த ஆஃபர் இருக்கும். இந்த ஆஃபரில் பதினேழு பொருட்கள் வரும். இந்த பதினேழு பொருட்கள் நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. கிட்டத்தட்ட ஆறுநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த பொருட்கள் நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. இதில் என்னென்ன பொருள் இருக்குன்னு சொல்லிடுறேன். பஞ்சகவ்ய விளக்கு ஒரு செட் இருக்கும், மங்களத்தன்மை தரக்கூடியது. கங்கா தீர்த்தம், தீய சக்திகளை ஓடவிடக்கூடிய கங்கா தீர்த்தம் ஒன்று இருக்கும். பஞ்சு திரி பாக்கெட் ஐந்து பாக்கெட், மங்களம் தரக்கூடிய பஞ்சு திரி பாக்கெட் ஐந்து பாக்கெட் இருக்கும். அதே மாதிரி பச்சை திரி, மஞ்சள் திரி, சிகப்பு திரி. பச்சை திரி கல்வி அறிவை, பிள்ளைகளுக்கு கல்வி அறிவை மேம்படுத்தும். மஞ்சள் திரி பணவசியத்தை ஏற்படுத்தும். சிகப்பு திரி காரிய வெற்றியை பெற்றுத்தரும். அது ஒவ்வொரு திரி பாக்கெட் அதில் இருக்கும். அதே மாதிரி கற்பூரம், ஐஸ்வர்யம் தரக்கூடிய கற்பூரம். பன்னீர், வீட்டில் தெளித்து விடுறதுக்கு, தீய சக்தி ஓடுறதுக்கு பன்னீர் அது ஒரு பாட்டில் இருக்கும். பஞ்சகவ்யம், அபிஷேகத்துக்கு பஞ்சகவ்யம், செல்வம் சேரக்கூடிய அற்புதமான பஞ்சகவ்யம் ஒரு பாட்டில் இருக்கும். பஞ்சகவ்ய எண்ணெய், பஞ்சகவ்யத்திலேயே எண்ணெய், இந்த எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றும் பொழுது மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். திருநீர் ஒரு பாக்கெட் இருக்கும். அற்புதமான வெற்றி தரக்கூடிய சந்தன பேஸ்ட் ஒரு பாக்கெட் இருக்கும். அதே மாதிரி தசாங்க பொடி ஐம்பது கிராம் தசாங்க பொடி, ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய தசாங்க பொடி அதில் இருக்கும். தாளம்பு குங்குமம், தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை தரக்கூடிய குங்குமம் அதில் இருக்கும். குபேர வசியத்தை தரக்கூடிய குபேர பச்சை குங்குமம் ஒரு டப்பா இருக்கும். தோஷத்தை நீக்கக்கூடிய பச்சை கற்பூரம் அதில் ஒரு டப்பா இருக்கும். லக்ஷ்மி வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய தாமரை தண்டு திரி ஒன்று இருக்கும். அற்புதமான சிவமந்திரங்கள் சொல்லி உயிரூட்டப்பட்ட ருத்ராட்சம், அந்த ருத்ராட்சத்தை காப்பு போட்டு உங்களுக்கு தரேன், அந்த ருத்ராட்சம் ஒன்று இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி இருவருக்கும் இரண்டு மங்கள கயிறு பூஜை செய்து தரப்படும். இந்த பதினேழு பொருட்கள் கொண்ட செட்டு நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். இந்த ஆஃபர் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை மட்டுமே. என்னுடைய WhatsApp number six three six nine six nine five one five nine, அறுபத்தி மூன்று அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது என்ற நம்பருக்கு தகவல் தந்து இந்த ஆஃபர் பொருளை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இது எங்களது அறக்கட்டளையின் ஆஃபர் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.